புது யுகம் உறவுகளுக்கு வணக்கம் மற்றும் ஒரு செய்தி பார்வையொன்றின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி இன்றைய தினம் ஒரு பரபரப்பான செய்தி சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது இன்றைய தினம் யாழ் ஊடக மையத்தில் ஊடகங்களை சந்தித்து மிகவும் பரபரப்பான செய்திகளை பயந்திருக்கிறார் அர்ஜுனாவினுடைய கட்சி வேட்பு மனுக்கள் பல நிராகரிக்கப்பட்டிருக்கிறது இந்த பின்னணியில் வேண்டுமென்றே செய்யப்பட்ட ஒரு நாடகமாக பல தில்லாலங்கடி வேலைகள் அங்கு அரங்கேற்றப்பட்டதாக குறித்த பெண் வேட்பாளர் ஊடகங்கள் மத்தியில் தெரிவித்திருக்கிறார் குறிப்பாக அவர் சொன்ன ஒரு விடயம் வேட்பாளர் ஒவ்வொருவரும் கட்டுப்படம் செலுத்துவதற்குரிய பணத்தினை அனுப்புமாறு வாட்ஸ்அப் குழு ஒன்றில் அவரால் நியமிக்கப்பட்டு ஒருவரது வங்கி கணக்கு இலக்கத்திற்கு குறித்த பணத்தினை அனுப்புமாறு கோரப்பட்டிருக்கிறது வேட்பாளர்கள் குறித்த வங்கி கணக்குக்கு பணத்தை அனுப்பி இருக்கிறார்கள் ஆனால் அதே வேளை உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஒவ்வொருவருக்கும் ஐயாயிரம் ரூபா வீதம் கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கான பணத்தை அந்த பணத்தினை புலம்பெயர் உறவுகள் தந்துமாறும் கேட்டுக்கொண்டிருந்தார் அவருடைய முகநூல் பக்கம் ஊடாகவும் யூடியூப் தளம் ஊடாகவும் அவர் இந்த கோரிக்கையுடன் முன் வச்சிருந்தார் அந்த கோரிக்கையின் அடிப்படையில் புலம்பெயர் தமிழர்கள் அதற்குரிய பணத்தினை அனுப்பியிருந்தார்கள் அதை அவரை குறிப்பிட்டிருந்த குறிப்பிட்ட பணம் வந்து சேர்ந்தது அந்த பணத்தினா கட்டுப்பணம் செலுத்துகிறோம் ஆனால் அதே வேளை வேட்பாளர்களிடமும் பணம் பெறப்பட்டிருக்கிறது கட்டுப்பணம் செலுத்துவதற்குரிய பணம் வேட்பாளர்களிடமும் வாங்கி இருக்கிறார்கள் மிகப்பெரிய ஊழல் இங்க நடந்திருக்குது பல்வேறு தகவல்கள் குறித்த பெண்ணால் வெளியிடப்பட்டிருக்கு அந்த ஊடக சந்திப்பு தொடர்பிலான காணொலியை முழுமையா பார்க்க பாருங்க இது தொடர்பிலான கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் உங்கள் தாராளமாக உங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கலாம் அதுல வந்து அந்த கட்சி மெம்பராட்சியரை சொல்லி மெம்பர் போம் எல்லாம் வேண்டி நிரப்பி சொல்லி எல்லாம் அந்த உங்களுக்குரிய ஒரு குரூப் உருவாக்கி அதுலதான் எல்லா தகவல்களும் தெரிவிக்கப்பட்டது நான் தென்மேற்கு பிரதேச வலியாமல் பிரதேசங்கள் ராமநாதன் அக்னா பாராளுமன்ற உறுப்பினர் அவர் எல்லாம் ஊடகத்துல தான் எல்லாம் சொல்லி ஊடகத்துல ஒரு தம்பியை அறிமுகப்படுத்தி விட்டவர் இந்திரஜித்த ஒரு தம்பி வலியாமதுக்கு பொறுப்பா அவரை விட்டார் அவர் தான் என்னோட வந்து தொடர்பு கொண்டவர் என்ற நம்பர்ல அவர்தான் மூலம் தொடர்பு உண்டு இப்படிக்கா கனிங்கங்களோட எங்களோட நானும் என்னென்னா அவரை நம்பி மக்கள் எல்லா மக்களை மாதிரி நானும் அவரை நம்பினேன் என்னட்டா பாராளுமன்றத்தில் போய் எல்லாத்தையும் கதைக்கிற அப்போ எங்களோட ஊர் மக்களுடைய பிரச்சனையும் அவர் மூலம் கொண்டுள்ள நம்பி நான் போய் நானும் அதில் சேர்ந்து கேட்பேமென்று சொல்லி ஓமென்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்தனா கொடுத்த டைம்ல அவன் அந்த குரூப்பை உருவாக்கின உடனேயே நாங்கள் கருத்து போட முடியாம குரூப்பை அவை முக்கியமான அவை மூன்று பேரும் தான் அதுல போடலாம் அச்சுனாவும் கௌசல்யா அந்த அந்த இலட்சிய தம்பி மூன்று பேருந்தான் அதுல கருத்து வேலை வேண்டிய இதுகளை மட்டும்தான் போடணும் உங்கள கருத்து விளை கேக்குறதுக்கு எங்களுக்கு அதுல ரெண்டு எனக்கு ஒரு லைட்டா அதுலயே சந்தேகம் வந்துட்டு ஏனும் எப்படி மறைக்கணும் அதை தான் நாங்களுக்கு எங்கள கருத்தை வெளியிட முடியாம இருந்தது அப்ப எங்கள்ட்ட வந்து வந்து அந்த தம்பி தான் இல்ல ஆவணங்களே வாங்கிட்டு போறேன் சைன் எல்லாத்தையும் எங்கள்ட்ட வேண்டிட்டு போன நான் அப்ப கேக்குறேன் தம்பி நாங்கள நுகவி செய்யணுமோ ஒன்று சொல்ல இல்ல இல்லையாக்கா தேவை இல்லையா சந்திக்கணும் இப்ப உங்களை சந்திப்பேன் எல்லாத்தையும் நான் கேக்குறேன் பட் நேரம் இல்லாம ஓடி திரியுறாரு ஆனா ஊடகத்துலதான் சொல்றாரு ஆக்கள் இருக்கிற உடனே ஆக்கள் பற்றாக்குறை இருந்தார் ஆக்கள் பற்றாக்குறை நான் ஓடி திரிகிறேன் ஊருக்கு எல்லாம் ஓடி இந்த பக்கத்துல நான் வடாக்கு கிளாக்குக்கெல்லாம் போய் கே கேக்குறேன் செய்யக்கூடிய புள்ளிகள் இருக்கிறேன் பொம்பளை புள்ளை எல்லாம் கேட்க ஓமன்ட்டு சொன்ன புள்ள அடுத்த நாள் அந்த உறவினர்கிட்ட விசாரிச்சிருக்கிறா அப்படி அர்ச்சனா பேட்டி விசாரிக்கிறாரு பேசுவார் நல்லவர் தானே நான் பேசி இதை கிளச்சி விட்டுருவா நீங்க அந்த எடுத்து சொல்லுது ஐயோ நாங்க இல்ல அவர் பேசுவாராம் படைசி வரையுன்னு நான் வர எல்லாம் சொல்லிட்டு அப்ப நான் இல்லாட அந்தபடி படைசியா ஆக்கள் பற்றாக்குறையில நான் என்ன மகள் படிக்கிற மகள் இவ்வ இதெல்லாம் ஆக்கள் பற்றாக்குறைக்காக குடுத்தனேன் அப்படி குடுத்தா இல்லாட்ட இது இல்ல போமில்லாம வேண்டி சைன் பண்ணிட்டு சைனும் கடையில தான் வந்து வேண்டினார் கடையில தான் இல்லாம வேண்டி போட்டு நான் கடைசி நாளும் கேக்குறேன் காசு கட்ட கடைசி நாள்ல அந்த காசு பற்றா அப்படியே ஒன்னு போட்டவன் காசு பற்றா அப்படியா இருக்க இல்ல வேட்பாளரும் காசை போடும்போ காசு பற்றா அப்படியா இருக்கன்னு கடைசி நாள் பத்தொன்பதாம் தேதிதான் முடிவு டேச்சு அதுக்கடியில போடும்போ நீங்க வேட்பாளர இல்லாத பட்சத்திலயும் அந்த காசு திருப்பி தரப்படுமே நானும் என்ன சே உடனே காசு இல்லையே நான் உடனே மாறி கொண்டு போய் ஐயாயிரம் ரூபாய் அக்கவுண்ட்ல அந்த கட்சி என்னடா தம்பி தன்டைய நம்பர் எல்லாத்தையும் குரூப்ல போட்டுருந்தவர் கொண்டு போய் அந்த காசு ஐயாயிரம் ரூபாயும் போட்டுட்டு வந்தார் அப்ப காசு நாங்கள் இன்னத்துல பாத்துறோம் கட்சி இதை எல்லாத்தையும் அவர் டூடியூப்ல தான் பார்க்க வேண்டிகிட கூடகத்துல எல்லாத்தையும் சொல்றேன் அதை பார்த்து பார்த்து தான் தெரிய வேண்டிகிட கடைசி நாளும் அந்த முதல் நாள் வந்து சைன் பண்ண கேட்கிறேன் தம்பி நாங்க விரவணும் இல்ல விரத் இல்ல இல்லையக்கா நீங்க விரத் தேவையில்லைன்னு அந்த தம்பி எல்லாத்தையும் சொல்லி போட்டு வேண்டி கொண்டு போயிட்டு கடைசியா என்னண்டா அந்த பன்னெண்டு மணி ரிஜெக்ட் அண்டு டேட் முடியுது இருபதாம் தேதி க்ளோசிங் என்றது எங்களுக்கு தெரியல அப்போ இரவு ஆறு மணிக்கு யூடியூப்ல அர்ஜுனாண்ட யூடியூப்ல வருது பார்த்தா ரிஜெக்ட் அண்டு சொல்லப்படுது வழியாமனு ரிஜெக்ட் அண்டே எனக்கு பெரிய ஒரு தெளில அப்போ நான் என்னென்ன உடனே இந்த தம்பி ஃபோன் எடுத்து கேட்குறேன் என்ன தம்பி ரிஜெக்ட் அண்டு சொன்னேன் என்ன டேட் நிறையா சொல்லலை பன்னெண்டு ஏழு மணிக்கு தான் நான் அறையிறேன் அப்ப எடுத்துக்க டவோமக்கா பைல் ஒன்றும் அங்க குடுபட இல்லை நாங்கள் யூஎஸ் கோர்ட்டல்ல கௌசல்யா இல்ல ஏழு முப்பதுக்கு தங்களுக்கு வந்து நிக்க சொல்லி தங்களுக்கு மெசேஜ் அனுப்பினவா காலமே வந்து நில்லுங்கோட்டு நாங்கள் மூன்று பேர் வலிகாம மேற்கு வடக்கு தென்மேற்கு மூன்று இதுல நின்றது அவைய மூன்று பேரும் தாங்கள் யூஎஸ் கோர்ட்டல்ல காலமேல இருந்து வெயிட் பண்ணினது இப்ப பயலுன்னு முக்கால் வரையும் இல்லையா கூப்பிட கூப்பிட வெறையிலேண்டதும் தாங்கள் போயிருந்து பட்டசியா ஒன்றும் செய்ய இல்லாம அந்த அந்த ஃபோமோல தாங்களெல்லாம் நிரப்பி ரெடியை பண்ணி வச்சிருந்ததா நம்ம முக்கால் கடிக்கிற டாக்டர் அடிக்க அதை சொல்ற உங்க கொண்டு முக்காலுக்கு போய் என்ன செய்ய அங்கே கொண்டு போனா அங்க ஃபைல் போகவே இல்லை பன்னெண்டு மணி ஆச்சு இருந்து இப்ப போகவே பன்னெண்டு மணி ஆயிடும் பன்னெண்டு மணி கொண்டு எப்படி கொடுக்குறதுன்னு நான் பேசி கொண்டு மூணு பேருக்கு எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் விட்டேன் இப்படித்தான் எங்களுக்கு பதில் சொல்லுங்க இதை நான் சும்மா விட போறது இல்லையாண்டு நான் டென்ஷனா கட்டி போட்டு அவர் வடமராட்சி இது இதா இருக்கிறார் கருத்துரை இதுல படிப்பாளா இருக்கிறார் அவரையும் அவர் தான் என்ன முக்கியமா இதுக்குள்ள கொண்டு வந்ததே அவர் நீங்க நில்லுங்கக்கா நான் ஆட்கள் என்ன சொல்றேன் நான் நம்பி நிக்க இல்லை எனக்கு வேணும் எனக்கு வேற ஒரு இதுல எனக்கு வெறும் வாய்ப்பு இது மக்களுக்கு மக்கள் என்ன இந்த முகத்துக்கு போடுறோம் நான் இந்த ஊர் மக்களுக்கு செய்யணுன்றதுக்காக தான் இதுக்கு நிக்க இல்ல இல்ல நில்லுங்கோ ஆக்கள் இருக்கணும் நீங்க எதாண்டா நிக்க நம்ம பார்த்தா ஒருத்தரும் இல்லை அவருக்கு ஒரு தர அதுக்கு பிறகு போன் அடிக்கணும்ல நாங்கள் எடுக்க அப்ப நான் என்ன செய்வேன்டா அடுத்த நாள் பேசி போட்டுன்னு வச்சுட்டேன் அடுத்த நாள் தேர்தல் ஆணையாளர்கிட்ட போனேன் வெள்ளிக்கிழம போய் அவளை அங்க போகத்தான் முழு உண்மையும் எனக்கு தெரிய வந்தது இப்ப ஃபைல் கொடுக்கவே இல்லை அங்க உள்ளுக்கு போகலும் இல்லை ஃபைல் உள்ளுக்கு போனா தான் எனக்கு சொல்லினோம் கேட்டேன் அப்ப கடிதம் கொடுத்தனீங்களோ சார் இல்லை ஏனண்டா அர்ச்சனாவை கூப்பிட்டு தேர்தல் ஆணையாளர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முந்தைய காசு கட்ட போனத்தை அப்பெல்லாம் விளம்பரப்படுத்தி இருக்கிற தேர்தல் ஆணையாளர் பேர்ல காசு கட்ட முடியாது சுயேட்சை குழுவில் தான் அப்ப தனித்தனி இது பாராளுமன்ற தேர்தல் மாதிரி இல்ல உள்ளுராட்சி தேர்தலுடைய சட்ட திட்டங்கள் வேற அப்ப அதால நீங்க கட்ட முடியாது காசு ரெண்டு ரெண்டு பேரையும் நிறுத்தி வச்சு படிவ கௌசல்யாவையும் ராமநாதன் அர்ச்சனாவையும் வச்சு புலங்கப்படுத்தி இருக்கிறேன் அப்ப ராமநாத நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் நீங்கள் இவ்வளவு விவரமான நீங்கள் பாராளுமன்றத்துல இந்த பட்ஜெட்டுக்கு எல்லாம் புத்தகம் படிச்சு புலங்கப்படுத்துறீங்க உங்களுக்கு ஒவ்வொரு டிசிசி மீட்டிங்க போய் ஒவ்வொரு அதிகாரியை கேள்வி கேட்கறீங்க உங்களுக்கு தெரியாத இந்த சின்ன விஷயம் போம் நிரப்புறது அப்படி ஆக்கள் காசு கட்டி அப்படி தண்ட உங்களுக்கு வடிவா செய்ய முடியும் நாலு நாளைக்கு முந்தைய உங்களுக்கு இந்த விவரம் எல்லாம் தெரிஞ்சிருக்கு அப்ப உங்களை கூப்பிடுங்களா நாங்க உங்களை நம்பி நின்ற வேட்பாளர்கள கூப்பிடுங்களா கூப்பிடுங்களா திட்டம் பண்ணிருக்கிறீங்க வழிகாமத்தை நான் அப்படித்தான் சொல்றேன் நான் இன்னைக்கு வந்தது நான் மக்கள் நம்பி இருக்கிற மக்கள் நான் எனக்கு ரெண்டு வாய்ப்பு கிடைச்சது நான் அதை விட்டு நீங்க வந்து உயோட நின்றது ரெண்டா இந்த ஊர்ல இருக்கிற மக்கள் சொன்ன காரணம் ராமநாதன் அட்டினா தான் மாகாண சபையிலையும் பெறுவேறக்கா நீங்க இவரோட நிலும் உங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன் என்று அப்ப ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருபது ஓட்டு இல்லைங்க நான் மக்கள் சொல்வதே அங்க வந்து ஆனா இன்னைக்கு அந்த மக்களை நீங்களும் நானே பரவாயில்ல அந்த மக்களை ஏமாற கூட கூடதுக்காக தான் வந்துருக்க சரி நான் அவ்வளவு ஏமாத்தி போட்டீங்க நீங்க அவளை உங்களுக்கு ஒரு ஃபோன் நிரப்புறது இல்ல உள்ளிட்ட கூப்பிட்டு எங்களை கதைச்சு படிவாத நிரப்பி சரி டைம் பத்தாண்டா இல்லையா உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வந்து கண்டிப்பா டைம் உங்களை கூப்பிட்டு கதைச்சு ஒரு போன் நிரப்புறதுக்கு எடுத்துருக்கலாம்

நான் உள்ளூராட்சி தேர்தலில் போனால் எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு தெரிய வரும் அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து தான் நான் கட்டணம் கட்டேன் நான் இதை போகணும்னு எனக்கு ஒரு இது இருந்தேன் கடைசியில் ஏமாற்றி போட்டு இப்போ சிம்பிளாக கையை விரிச்சிட்டு சொல்கிறீங்க புலமுட்டுக்கிட்டே என்ன மதிச்சு கொள்ளுங்க நீங்க ஊடகத்தில் தான் அரசியல் செய்கிறீங்க உங்களை நம்ம நாங்கள் அப்படி வர முடியும் நாங்கள் நான் அதாவது ஊடகத்துலேயே வந்து உங்களை கேள்வி கேட்குறேன் அதுக்கு பிறகு நான் சரி டாக்குமெண்ட்ஸ் தாங்கன்னா அதுக்கு பிறகு சட்டம் கழிக்கிறீங்க டாக்குமெண்ட்ஸ் உங்களோட கட்சியில் நான் நிற்க விரும்பல

உங்களோட வெளியாமல் வேண்டாம் அவ்வளவு பேர் மூவமெண்ட்ட பட்டு இருக்கோம் ஆனா வெளியே நம்ப இல்லை ஏனெடா அவிய எல்லா கஷ்டப்பட்ட மக்கள் அங்காட முளைச்சி சாப்பிடுற மக்கள் ஊருக்கு இருக்கிறவைய நம்பாம நாங்கள் இவரை நம்பினது நாங்க செய்யறோம் புள்ளை சரி உங்களோட இருக்கிற மக்கள் எங்களோட இருக்கிற வேட்பாளர் கட்சிகளை நாங்க நம்பாம உங்களை நம்பி ஏமாந்துட்டோம் ஆனால் இது எனக்கு ஒரு படிப்புன எங்களோட மக்கள் தூங்குதல் குழிப்புணர்வு பெருமான மண்டத்துக்காக தான் நான் வந்திருக்கிறேன் எல்லா மக்களும் மீதிய ஒரு இதாக நீ போட்டு இந்த என்ன செய்வோனோமெண்டா நீங்க இவர் சொல்றது ஓட்டு போடாதீங்க இவரை நம்பி ஓட்டு போடாதீங்க ரெண்டு தேவை இவர் ஒரு தலைமத்துவம்டா எப்படி இருக்கணும் பாராளுமன்றத்துல பத்து பேர் என்ன பத்து பேரை தலைத்துவத்து நடத்த முடியாத நீ வந்து எப்படி ஒரு கட்சியை வாய் உள்ளூர் அடி தேர்தல்ல உனக்கு ஒரு தலைமத்துவத்துக்கு கீழே கட்டுப்பட்டு நாங்க சின்ன தம்பி என்றாலும் அவர் சொல்லு கட்டு நான் இருந்தேன் ஆஹ் தலைமத்துவத்துக்கு கட்டுப்பட்டு தான் நாங்க இருந்தாங்களா ஆனா நீங்க தலைமுதற்கு சரியா செய்யறீங்களா உங்களை நம்பி எப்படி நான் தேவைப்படைய முடியும் உங்கள்கிட்ட தலைமத்துவம் என்னென்ன தெரிஞ்சு வாங்க ஜூஜி பிள்ள செய்யறது இல்ல தலைமத்துவ நேரடியா வந்து மக்கள்கிட்ட ரங்கியவ வேலை செய்யணுமோ அவைதான் உள்ளூராட்சி தேர்தல் இது வந்து அரசியல் இல்ல இது வந்து கிராமங்களுக்குள்ள நாங்க கட்டுற இந்த இந்த பெரிய பணத்தை உங்களுக்கு திருப்பி வர போகுது அதை நாங்கள் ஊருக்கு அடிபட்டு வேண்டி கொடுக்கறதுதான் இந்த உள்ளூராட்சி தேர்தல்

காசு காசுகாட்டை போன இல்லான்னு சொன்னேன் இவருக்கு என்னடா மாகாண சபையை பிடிக்கணும் மற்றது இவற்ற வாக்கு வந்து தென்மராட்சி தென்மராட்சியில இவருக்கு நிண்டா காணம் அன்றை வடமராட்சி தக்க வைச்சா கானம் வலியாமத்த இவரை கண்டுகொள்ள திட்டம் நிராகரிக்கப்பட்டிருக்கு நான் சொல்றேன் அடிச்சு சொல்றேன் இது திட்டம் நிராகரிக்கப்பட்டிருக்கு இவர் யூடியூப்ல எல்லாம் சொல்றவா ஓடி தின் சைன் வாங்கினா சொல்றேன் அதிகாரிகள் மீது சு குற்றச்சாட்டுகளை சுமத்தி கொண்டிருக்கின்றார் நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்க கூறுவதை பார்த்தா அது உபகையான ஒரு குற்றச்சாட்டு இருக்குன்னு பிரபலப்படுத்தி கொண்டு போனதுக்காக தான் அதை சொல்லிக் கொண்டிருப்பேன் நீ சரி எவையில குற்றஞ்சாடுறே அதை நிரூபிக்கிறியா அதை செய்யறீங்க அதுல ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே அதை சரி செய்யற மாதிரி இல்ல இல்லை அந்த தாண்டு இதுல இருக்கணும் என்னதுக்காக ஊடகத்துல தண்ட மக்களை அதை தண்டோணுமென்றதுக்காக அதையே சொல்லிக் இருக்கேன் அவருக்கு ஒரு டைம் கொடுக்கணும்னு பார்த்து போடுறீயா ஏ இவ்வளவு விவரமான அர்ஜுனா இந்த பாராளுமன்ற தேர்தலில் பண்ணதுக்கான லெட்டர் காட்டினவரா ஆ மதியங்களை இந்த வாட்ஸ்அப் குரூப்ல இணைக்கல என்னது அது உண்மை பதினாறாம் தேதி காசு கட்டினா அந்த அந்த தலைவர் பேர்லாம் கட்டப்பட்டிருக்கு ராமநாதன் அச்சுனா என்ற பேர்ல காசு கட்டாதுன்னு ஒவ்வொரு பிரிவிலும் இருக்கிற பொறுப்பான தம்பியாக பேர் எல்லாம் காசு கட்டப்பட்டிருக்கு

மோசடியானவர் இவரை இனிமேல் நம்ப கூடாது மக்கள் என்றதுதான் என்ற உண்மையான கருத்து நாங்க நாங்க மக்கள் எங்களுக்கு இருக்கிற நாங்களே இருக்கிறா மற்றவையே நம்பி நம்பிதான் நாங்கள் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம் அது ஒரு பெரிய தலைவர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் அவரே சொல்லி இருக்கிறார் மற்றவையெல்லாம் பழிய சுமத்தி தாண்டி அவை செய்வோம் இருக்காது எங்க மக்களுக்கு நாங்கள் நாங்கள் எங்கட பிரச்சனைக்கு நாங்கள் கொடுத்து நாங்கள் தண்டோம் ரைட்டா அதுதான் என்னுடைய இது மக்கள் நீங்க யோசிச்சு அது இந்த கட்சி என்று பார்க்காம இது உள்ளூராட்சி தேர்தலில் யார் சரியா செய்வினோ வந்து உங்களோட ஊருக்கு எடுக்கிற யார் சரியா செய்யணுமோ அவைக்கு பார்க்க போடுமோன்ட்டு கேட்டுக்கொண்டு நிறைவு செய்யும்